அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன வாய் ஊர இன்னைக்கு ஒரே பல்லா இருக்குதுக்கிறியா? சந்தோஷம் இல்லாமா என்னம்மா, அவன் கோடிக்கணக்கான வண்டி எடுத்துகிட்டு வரும்போதே நம்மளுக்கு வந்து எப்படி இருந்தாலும் நம்மளாம் இது வாங்கவே முடியும், கனவுலையும் கூட நினச்சி பார்க்க முடியாது இந்த மாதிரி வண்டியெல்லாம். சரி, இந்த மாதிரி வண்டியெல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணும்போதோ நம்ம வந்து ஓட்டும் போதோ அந்த ஒரு ஃபீல் இருக்குது பாருங்க. அடாடாடா, அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது மனசு பூராமே. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி ஒரு 3 கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். The real SUV, iconic SUV என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? அப்படி வாங்க காமிக்கிறேன் என்ன வண்டி அப்படின்னு சொல்லி. ஐயோ முருகா, என்ன வண்டி தெரியுதுங்களா? முன்னாடி லோகோ மட்டும் இங்கே இத்த சோடு இருக்குது, டொயோட்டோ அப்படின்னு நல்லா பெரிய சைஸில். என்ன வண்டிங்க? Land cruiser. கிட்டத்தட்ட 1951லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் குரூசர் இருக்குது. அப்போவே சப்பான்லேருந்து இது எப்போவுமே சப்பான் வண்டி தான் டொயோட்டோ அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு இருக்கிற LC300 தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். இதில் ஆக்சுவலாக 7 சீட்டர் வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ வந்து 5 சீட்டர் மட்டும் தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இன்வைஸ் மட்டும் எவ்வளோ தெரியுங்களா? 2,31,00,000. ஜெட்டக்ஸ்னு ஒரு மாடலு, அதில் எஸ்ன்னு ஒரு மாடல் வருது, ஏதோ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாடல். இப்போ நம்மகிட்ட இருக்கிற அந்த ஜெட்டக்ஸ் மாடல் தான் மெயினாக இப்போ வந்துட்டு இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன ஏது இந்த வண்டியில் என்னெல்லாம் இருக்குது. அடா அடா அடா, இப்படி ஒரு ஆப்ஷனாக, இப்படி ஒரு சுகமாக வண்டியில் எப்படி இருக்குது தெரியுங்களா? வாங்க இங்கே பாருங்க, 3 ஹெட்லைட்டு. இதில் வந்து 3மே உங்களுக்கு ப்ரொஜெக்டடு LED. இந்த இங்கே பாருங்க, லேண்ட் குரூசர் அப்படின்னு குட்டி எழுதியிருக்குது.
அதெல்லாம் நல்லா தெளிவாக பெருசாகவே இருக்குதுங்க.
ஆமாம்மா, உங்கண்ணுக்கு தெரியும், எங்கண்ணுக்கு தெரியலையில சாமி.
ம்.
இந்த வந்து கீழே வந்து டிஆர்எல்லுங்க, ஹெட்லைட் வாசரு. எப்படி பட்டணத்தில் வாட்டர் வாஷ் புஷ்ஷுன்னு அடிக்கி ஹெட்லைட்டுக்கு.
வாட்டர் வாஷ்.
இதை ஃபுல்லாக பார்க்கிங் சென்சார்ஸுங்க. இந்த இது நல்லா காற்று போகிறங்க பாருங்க, ஃபுல்லாக இடம் எப்படி விட்டுருக்குறாங்க பாருங்க. இங்கே வந்து குட்டியுண்டு ஃபாக் லேம்ப்பு, அதை சுற்றி ஒரு குரோம் டிசைனு, அப்புறம் இங்கெல்லாம் குரோம் டிசைனு, இங்கெல்லாம் சில்வர்.
வாயே வரமாட்டேங்குது.
சந்தோஷத்தில் வாய் வரலம்மா, வாய் வரல, அத்தனை சந்தோஷம். இங்கே வருங்க டொயோட்டோங்கிற பெரிய இன்னும் கை வச்சு மூடுனா கூட இங்கே வருமா, வெளியே அத்தச்சோடு தெரியுது, வெளியே தெரியுது பூரா.
இதுவே குட்டியா இருக்குது.
இந்த ஒரு 360 கேமரா இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக ஏர்வெண்ட்டு தான், பெரிய பம்பருங்க. அந்த பம்பரில் வேறு ஒரு சின்ன டிசைன் வேறு ஒன்று வந்துடுது. இது ஒரு பார்ட்டாக வருதுமா, இது ஒரு பீஸ் தனி பார்ட்டு, இது இந்த பார்ட்டு தனி, இந்த பார்ட்டு தனி, இந்த பார்ட்டு தனி, எல்லாம் தனி.
ம்.
இது போக இந்த வண்டி வந்து மிகப்பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா? இந்த வண்டியில் எத்தனை பழைய வருஷம் நம்ம வாங்கினாலுமே லேட்டஸ்ட் வருஷனை ஈஸியாக கன்வெர்ட் பண்ணலாம். அதுதான். அப்புறம் இங்கே வரும் மொடா சைஸில் பானட்டு, சென்டரில் வேறு வாய்க்கால் வேறு வெட்டி விட்ருக்குறாங்க. இங்கே வரும் வாய்க்கால் எத்த சோடுன்னு இந்த.
சறுக்கிட்டு வயலாம்.
ஆமாம், இதை தான் நினச்சிக்க போகிறாங்க. இது வந்து இதுங்க ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்குறாங்க, காயமாக இருக்கிறது. இருங்க, இனி இன்ஜின் வேறு நீங்கள் பானட் ஓப்பன் பண்ணி காமிக்கணும். நானே இங்கே நிற்கிறேன்.
ஒரே நிமிஷம். கீழே கேமரா, பார்க்கிங் சென்சரு,
அது சொல்லிட்டேம்மா, 360 கேமரா பார்க்கிங் சென்சார் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் எல்லாமே சொல்லிட்டேன்.
பம்பர்ல.
அதே உனக்கு விஷயம் இன்னொரு ஃபோன் வந்துருச்சுல, நீ வந்து அதனால் மறந்துட்டே. பானட்டு எங்கே? அப்பா அடே இங்கே பாரு தொட்ட தம்பி மேலே வைக்கா எப்படி என்ன சவுண்ட் ப்ரூஃப், இங்கே ஃபுல்லாக சவுண்ட் ப்ரூஃப். இங்கே பாருங்க இதை.
கவர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ என்னால் இவ்வளோ தான் தொட முடியுதுங்க. இன்ஜினியவே இங்கிருந்து இன்னும் அரை கிலோமீட்டருக்கு இருக்குதுங்க. எத்த சோடு கிடக்குதுன்னு பாருங்க. வாரு பானட்டு எத்த சோடுன்னு. இங்கே ஒரு ரோஸ் மில்க் ஒன்று ஐட்டம் ஓப்பன் பண்ண உடனே டொயோட்டா
ஏங்க இங்க பாரு, இங்க பாருங்க, இது பம்பரே எவ்வளோ பெருசுன்னு பாருங்க.
அதை பம்பரு இங்கிருந்து இது வரைக்கும் இருக்குது. அம்மா இதே ஒரு முழம் இருக்குதுமா, பம்பருக்கும் ரேடியேட்டருக்குமே ஒரு முழம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிருந்து 2-way twin turbo. அங்கே பாருங்க மோ கூலிங் டேங்கில் இங்கே ஒரு கூலண்ட் ஆயில் டபுள் இது ரெண்டு இதுலேருந்து போகணும். அப்புறம் என்ன சும்மா 6 சிலிண்டரில் வண்டி, 6 சிலிண்டரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 3300 cc, 3.3 litre engine. Engine என்ன இன்ஜின் தெரியுங்களா? F33 AFTங்கிற இன்ஜினுங்க. 3346 cc, 304 BHP, 700 NM torque, 6 சிலிண்டருங்க, 24 valve,
ஓடு
twin turbo charger, twin power turbo. எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? ஸ்டார்ட் பண்ணால் இருங்க, நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த இன்ஜினு காமி எப்படி இருக்குன்னு சும்மா முறு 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 முறுன்னு சீரும்பு.
முருகா. ஸ்டார்ட் பண்ண தெரியுங்களா? அப்படியே ஏறு ஏறு, இது சவுண்டு லைட்டா ஒரு ஆட்டு தலையாட்டு.
அது அப்போ டீசல் இல்லாமா?
ஏய் ஆஹா அல்ல, ஆடவே இல்லை.
டீசலுக்கு உண்டான குணம் இருக்குமில்ல.
இன்னோவா ஃபார்ச்சுனர்ல போட்டு ஆடு.
ஆமாம், லைட் ஒரு வாட்டி ஆட்டு தலையாட்டு, இப்படியும் தலையாட்டு.
இது அதுல கால் கூட இல்லை.
அப்புறம் அந்தளவுக்கு என்ன பேக் பண்ணி வச்சுருக்கிறாங்க இன்ஜின் சமாச்சாரம் சொல்ல.
ஃபுல் பேக்குடு
ஆமாம், அவ்வளோதான், சூப்பர். அப்படியே இந்த பக்கம் சைடில் வந்தால் ஒரு நல்ல டைமண்ட் கட் அலைவீல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ன சைஸு டயரு?
சில்வர் கலர்ல.
ஆமாம், நல்ல இது சில்வர்னு சொல்ல முடியாது, ஒரு டார்க்கு சில்வர்.
ம்
265 55 20ங்கோ டயர் சைஸு. பார்த்து எத்த சோடுன்னு டயரு சும்மா எப்படி நிற்கிது பாருங்க, பிரம்மாண்டமாக.
ம்
கிட்டத்தட்ட இந்த வண்டியோட லென்த் எவ்வளோ தெரியுங்களா? 4985 mmங்க, கிட்டத்தட்ட 5 மீட்ரு. வித்து வந்து 1980 mmங்க, ஹைட் 1945 mmங்க.
வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 2850 mmங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 225 mm கிரவுண்ட் கிளியரன்ஸு. கலர் பாருங்க, ஒயிட்டு.
போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், பிளாக்கு ஒயிட்டு ரெண்டே கலர் தான் வண்டியில் வருது.
என்ன பிளாக்கு?
கருப்பு வெள்ளை ரெண்டே கலர் தான் இதில். அதுக்கப்புறம் இன்டீரியர் எப்படி தானுங்க, பீச்சு பிளாக்கு ரெண்டே கலர் தான். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஒயிட் கலர் வண்டியில் பீச் கலர் இன்டீரியர் இருக்குது.
நம்ம வேணா ஆல்டர் பண்ணிக்கலாம்னா.
ஆமாம். அதுக்கப்புறம் அப்படியே சைடில் வந்தீங்கன்னா சைடு மிரர் வந்து மோட்டரைஸ்டுங்க, with indicator, with 360 camera, with auto dimming.
ம்.
அதுக்கப்புறம் ஐயோ அதுக்கு பேர் என்னமே சொல்லுவாங்களே, இந்த ஃபாரின்ல எல்லாம் வந்து இந்த குளிராகி போச்சுன்னா மிஸ்ட்டு கட்டு, அப்போ வந்து ஆட்டோ ஹீட்டர் வேறு இருக்குது.
அடார். ம் ம்
இதில் சைடு மிரருக்கே ஹீட்டர் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அத்தனை விஷயம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த கண்ணாடியில் யூவி கட் ரேஸுடைய கண்ணாடி கொடுத்துருக்குறாங்க. இது அந்த வெதர் ஸ்ட்ரிப் எல்லாமே உங்களுக்கு சில்வர் கலரில் கொடுத்துருக்குறாங்க. குரோம் டிசைனில்.
வீலிங் பூரா குரோம் வந்துருக்கு.
ஆமாம், குரோமில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபுட் ஸ்டெப் வந்து அப்படியே அட்டாச் ஆன மாதிரி இருக்குது. அட்டாச் அது இது அப்படியே சிங்கிள் பீஸ்.
அது தனிதான்.
ஆமாம் ஆமாம், அதை தனி பீஸு, பட் சிங்கிள் பீஸாக இது வரைக்கும் வருதுமா.
ஆ.
பா என்ன சைடில் பார்க்குறக்கு.
வீல் ஆர்ச் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க.
வீலார்ச்சு. ஆமாம், வீலார்ச்சு நல்லா குட்டியூண்டு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு SUVக்கு குட்டியூண்டு வீலார்ச்சு அழகாக ஸ்கொயர் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. கும்கான் இருக்குது. அப்படியே பின்னாடி வர வரத்த இதனுடைய லுக்கே வந்துங்க, முன்னாடி கண்ணாடி ஆகட்டும் பின்னாடி கண்ணாடி ஆகட்டும் எத்த சோடு வருங்க டோரு. அப்புறம் மேலே ரூஃப் ரயிலுங்க. அதுக்கப்புறம் சன்ரூஃபு.
சன்ரூஃபா?
ஆமாம், சன்ரூஃப் அங்கே இருக்குது. உனக்கு வேறு எட்டாதல்ல. அப்புறம் வண்டி அது எத்தச்சோடு. இதுக்கு வந்து அந்த இந்த லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரேடியோ எஃப்எம்மோடைய லைனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லையா? ஆமாம், மேலே ஒரு ஷார்க் பின் ஆண்டனா வேறு கொடுத்துருக்குறாங்களே. அப்படி பார்த்தா இது டோட்டலாக சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா independent suspension, wishbone independent suspension. அதுக்கப்புறம் பின்னாடி வந்தீங்கன்னா அப்படியே ஸ்பாய்லரு, அப்படியே டீஃபாகர் லைன்ஸு. இங்கே வந்து பேக் வைப்பருங்க. இங்கே வருங்க LC Land Cruiser Toyota ஃபுல்லாக
இருங்க இருங்க. ம்.
எல்இடி லைட்ஸு. அதுக்கப்புறம் இங்கே ஸ்கிப் லைட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இதை சுற்றி குரோம் டிசைன். இதெல்லாம் பார்க்கிங் சென்சாருங்க, ரிவர்ஸ் கேமரா. இங்கே வருங்க, கால் வச்சா ஒன்றும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி இது பூட்ஸ்.
ஏன் இருங்க, பின்னாடி லைட்டு பாருங்க, குட்டி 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 எத்தனை கொடுத்துருக்குறாங்க நீங்க பாரு.
ஆமாம், எல்இடி, குட்டி குட்டி எல்இடி இது.
ம், இருங்க.
இதுக்கே இத்தனை பட்டன் கொடுத்துருக்குறாங்கம்மா. எனக்கு வேறு எதுன்னு தெரியல ஓப்பனு. ஓ ஐயோ அம்மா, என்ன நின்று மூஞ்சி முகரையெல்லாம் போயிட மாட்டிருக்குதும்மா.
ம்.
அத்தை சோடு இருக்குது.
ஏனுங்க
பூட் ஸ்பேஸ்.
பின்னாடி ஒரு சீட் இல்லை?
பின்னாடி சீட்டு கிடையாதும்மா. அதான் 5 சீட்டர். முதல்ல வந்து 7 சீட்டர் வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து 5 சீட்டர் மட்டும்தான். இது எடுத்து இப்படியே விட்டோம்னா இதாயிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா நம்ம ஏறி இப்படி உட்காந்துக்கலாம். எப்படி இருக்குதுன்னா ஜம்முன்னு.
எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? ஏதாவது நம்ம காட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே எல்லாம் போகிறோமில்ல, நம்ம ஆப்பரோடெல்லாம் போகும்போது ஏறி இந்த மாதிரி நல்லா ஏறி புறக்கால ஏறி வந்துட்டோம்னா நல்லா சமணங்கால் போட்டு 2 பேர் சௌரியமாக கொந்துக்கலாம்.
மூணு
பொடுசுக்கெல்லாம் கொந்துனா 3 பேருக்கு வந்துக்கு. நம்மள மாதிரி உடம்பு 2 பேருக்கு வந்துட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜம்முன்னு ஆல் டைம் 4 வீல் டிரைவ். பார்த்துக்குங்க. என்ன வச்சுருக்கிறாங்க உள்ளுக்குள்ளே? இது இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது, ஸ்பேர்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க.
பேர்
ஏசி 100 வாட்ஸுங்கோ, இங்கே பாருங்க, ஏசி 100 வாட்ஸ் ப்ளக்கு.
இல்லைம்மா இல்லைம்மா, போட்டு அடுப்பு போட்டு எரிக்கிறக்கா இருக்குமோ?
அடுப்பு போட்டு ஆமாம் சமையல் கம்மியல் பண்ணி சாப்பிட்லாம், சோறு கீறு ஆக்கி சாப்பிட்டுக்கலாம். இது இங்கே ஒரு லைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது இங்கே வந்து ஸ்பீக்கர் இங்கே இருக்குது. இங்கே ஒரு ஏசி வந்துட்டு, ஏசி வந்துட்டு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறாங்க.
ஏசி
அப்பா பீச் கலர்னாலுமே எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. அடா அடா அடா,
இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னமாக
எது அதில் கட்டுறக்குமா? நம்ம ஏதாவது கீது வச்சிருந்தோம்னு ஏதாவது ஜாமான கீமனு இருக்குது, இதுக்கு மேலே நம்ம வச்சோம்னா அப்படியே கட்டிக்கலாம்.
கப் ஹோல்டரு.
கப் ஹோல்டர் வந்துடுது பின்னாடி. அதை பின்னாடி ஆக்சுவலாக சீட்டு இருக்கிறங்காட்டி அதெல்லாம் இருந்தது.
ம்
இப்போ அதை எடுத்தங்காட்டி வர்றதில்லை. சாத்திக்க தம்பி, குயின்னு சாத்திக்கும். டீசல் டேங்க் எந்த பக்கம்? இந்த பக்கமா? டீசல் டேங்க் எவ்வளோ தெரியுமா கெப்பாசிட்டி?
ம்
110 லிட்ரு.
அப்படியா?
ஆ அதான் பொழுது வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கலாம். நீ சொல்கிற மாதிரி தான்.
கொண்டு போய் நிப்பாட்டி தூங்கிட்டு போக்கலாம்.
ஆ ஒரு தூக்கம் போட்டோம்னா டேங்க் ஃபுல்லாயிரும். 110 லிட்ரு. அம்மா புறவுக்கால சீட்டில் ஏறணுமா? ஐயோ ஐயோ, புறவுக்கால சீட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் இங்கே வைக்கலாம், 1/2 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். இது ஃபுல்லாகவே இதுமா லெதர் தெரியுதா?
இது லெதர்.
என்ன ப்ரீமியம் இங்கே வரும். JBL system. பா உட்டன் ஸ்டைல், இங்கே உட்டன் ஸ்டைல்.
அப்படியே சுத்தி பாருங்க, ஜேபிஎல்ங்கிற சுத்தி குரோ
டியூட்டர் குரோம், அதை சுற்றி குரோம் இல்லாமல் அது சில்வர் கலர். அப்புறம் ஸ்பீக்கர் இங்கே. அப்புறம் இங்கே ஒரு வெள்ளை லைட் எரியுது. டோர் நீக்கினா டோர் ஒரு 70% நீக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் காலம் மேலே வச்சு தான் ஏறணுமா. இதை லேண்ட் க்ரூசருங்கிற இங்கே ஒரு ஸ்கிப் லைட் வேறு கொடுத்துருக்குறாங்க.
ஸ்கிப்லெட்டு அதுலேயே அட்டாச் ஆகி வந்துருக்குது.
ஆமாம், அப்பா இப்படி தான் ஏறணும்.
ஏனுங்க ஏறாம அப்புறம் எப்படி ஏற்றுவீங்க?
இங்கே பாருங்க, தை சப்போர்ட் ஒரு 80-90% இருக்குது.
சர்க்கிட்டு
இது வேறு சாய்ச்சிக்கலாம் சீட்டு வந்து. எங்கே இந்த பக்கம் அங்கே என் கடாதை வேறு காணோம். இங்கே இருக்குதா? ஓகே. இது வரைக்கும் சாய்ச்சிக்கலாம் சீட்டை. நல்லா ஜம்முன்னு போகலாம். இதில் மெயினான விஷயம் என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சீட்டில் இது குழு குழு சீட், இதுவும் குழு குழு சீட்டு, ரெண்டு குழு குழு சீட் கொடுத்துருக்காங்க.
குழு குளிச்சி.
புறக்கால சீட்டுக்கு அவ்வளோ சுகமாக சாஞ்சு வந்துட்டு போகலாம். ஹேண்ட் ரெஸ்ட்டு தனியாக வேறு கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஓ, கப்போல் 2 டிசைன். ஓகே, 3 ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. சீட் பெல்ட் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு தனியாக மைக் கொடுத்துருக்குறாங்க. அம்மா 3 எல்இடிமா, குட்டி எரியுது. 3 எல்இடி.
அப்படியா?
இங்கே ஒரு 3 எல்இடி தெரியுதா?
ம்
குட்டியூண்டு செமையாக கொடுத்துருக்குறாங்க. மெயினான விஷயம் இங்கே பாருங்க, படம் பார்த்துட்டு போகிறதுக்கு டிவி கொடுத்துருக்காங்க.
படம் பார்த்துட்டு போகிறதுக்கு இன்னும் அப்படி பேக்கெட்டில் பிரிக்காமல் இருக்குது. இது என்னன்னு தெரியல, சும்மா டிசைன் காட்டுருக்குது இது. அப்புறம் இங்கே எதாவது இழுத்து இந்த பேப்பர் கீப்பரில் நியூஸ் பேப்பர் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 4 ஜோன் ஏசி, முன்னாடி 2 ஜோனு, புறக்கால 2 ஜோனு.
தலைக்கு மேல ரெண்டா?
தலைக்கு மேலேயா? ஆமாம், இது ஏசி வெண்ட்டு தான். இங்கேயும் ஏசி வெண்ட்டு, இங்கேயும் ஏசி வெண்ட்டு.
ம்.
அப்புறம் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த ஏசி ப்ளோயர் சவுண்டெல்லாம்.
ஏசி கரெக்டாக.
இதாங்க ஒரு குழு குழு சீட்டுக்கு இங்கே.
ம்.
அப்புறம் வெகு வெகு சீட்டும் இருக்குது இதில். குழு குழு சீட்டு, வெகு வெகு சீட்டு ரெண்டுமே இருக்குது. HDMI cable தனியாக குத்திக்கலாம்.
ஆக்ஸு.
ஆக்ஸு, 12 வோல்ட் சார்ஜரு, இந்த ரெண்டு டைப் சியாக இருக்கணும். டைப் சி 2. இதுக்கு தனி ஆக்ஸு. அம்மா இது ஆக்ஸ் அப்படின்னம்மா நம்ம டிவிக்கு.
டிவிக்கு. அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம.
ஆமாம், நான் வந்து நான் ஒரு படம் பார்த்துட்டு வருவேன், நீ வந்து நாடகம் பார்த்துட்டு வருவேன். எது குடும்பத்தில் சண்டை, குடும்பத்தில் குழப்பமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க டிசைன். வேலை முடிஞ்சுதா?
ம்.
வாங்க நீ முன்னாடி போங்க.
தேரில் வந்த தெய்வமே.
தெய்வமே சூப்பர், வேறு லெவலுங்க.
அடடா.
கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்றும். டியூட்டர் எங்கே வச்சுருக்குறாங்க? ஒரு இங்கே வச்சுருக்காங்க டியூட்டர்.
ம், ஆமாங்க.
அம்மா இந்த துணியே நெகு நெகுன்னு இருக்குதுமா. இங்கே பாரு, அப்போல்சரி தொட்டு போகிற ஒரு நிமிஷம் பா, எப்படி நெகு நெகுன்னு இருக்குது பார்த்தியா?
ஆமா ஆமா.
ஆ, கோடி இல்லைம்மா.
அது கோடி இல்லம்மா.
அப்புறம் 3 கோடி கொடுத்து போட்டு இது கூட இல்லை அப்படின்னா 360 கேமரா என்ன கிளாரிட்டி இருக்குது தெரியுமா?
ம்.
இங்கே வேறு எப்படி இது அடியில் இது வண்டிக்கு அடியிலையும் இருக்குது, தனித்தனியாக இருக்குது.
ஐயா, நான் கருப்பு வண்டி. ஆ, இந்த அடியிலையா?
இது எப்படி? இது வந்து வண்டிக்கு மேலே இருந்து காமிக்குது.
ம்.
என்ன மீறின வேலையுமா, வண்டிக்கு அடியில் முதல் கொண்டு தெரியும். அப்புறம் ஆஃப் ரோடெல்லாம் ஓட்டும்போது அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து 2 ஏசியும் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு வந்து நல்லா ரெக்டாங்கிளில் கொடுத்துருக்காங்க. எல்லா ஏசி வேணுமே ரெக்டாங்கிள் தான். அப்புறம் இங்கே பாருங்க, குழு குழு சீட்டு, வெகு வெகு சீட்டு.
இரு இரு. ம்.
இப்போ இந்த குழு குழு சீட்டு ஆனில் வச்சுருக்கிறோம் ரெண்டுமே. இது ஃபுல்லாக பட்டன் வருமா, செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
லோ ஏசி, டியூவல் ஜோன் ஏசிங்க. ஈகோ, ஹீட்டு, கூல் ரெண்டுமே இருக்குது ஈகோவில். அப்புறம் இங்கே தான் போனீங்கன்னு வச்சுக்கலாங்க. இந்த சாவி இதாகிடுச்சுன்னா அந்த செக்யூரிட்டி இது சாவியோட இதுக்கு. ட்ரைவ் மோடு மொத்தம் 5 ட்ரைவ் மோடு இருக்குதுங்க. என்ன அது எங்கே மாறு ட்ரைவ் மோடு மாறுமே? ட்ரைவ் மோடு எங்கேயோ, ஓ இங்கே, சாரி, ஸ்போர்ட் எஸ்ஸுங்க. ஃபஸ்ட் ஈகோங்க, ஓகேவா? தெரியுதா?
ம்ஹும். இங்க ஒண்ணுமே தெரியல. அந்த காமிங்க.
ஈகோ ஃபஸ்ட்டு வந்து ஈகோமா, கீழே இருக்கிறது ஈகோ, மேலே கம்போர்ட்டு.
ம். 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 கம்ஃபர்ட்னா புளிக்கு போடுற டைப்பா?
கம்ஃபர்ட்டு
புளிப்பா.
துணிக்கு போடுற ஃபைவ் போட்டு கம்ஃபர்ட்டா?
துணிக்கு போடுற கம்ஃபர்ட்டாக உன்னை எல்லாம் இந்த வண்டியில் ஏற்றுற பாரு லேண்ட் க்ரூசரில். என்னை சொல்லணும் முதல்ல. Eco, comfort, normal, sports, sport plus, அதுக்கப்புறம் கஸ்டம். நம்ம கஸ்டமில் போய் என்னென்ன ஆப்ஷனு, எவ்வளோ டார்க்கு, எவ்வளோ இது எல்லாமே நம்ம ஆமாம்.
நம்மளே செட் பண்ணிக்கலாம்.
இது கொஞ்சம் ட்ரை மோடு, அப்புறம் எம்டிஎஸ்ஸு, அப்புறம் வந்து இந்த டிஎஸ்சி, அந்த மலையிலேருந்து இறங்கும்போது அந்த க்ரால் அதுக்கு.
ம்.
அப்புறம் இங்கே ஒரு டைப் சி, இங்கே ஒரு ஹெச்டிஎம்ஐ, இங்கே ஒரு டைப் சி. இத்தனை கீர்னா பாரு, கீர்னாவே நெகு நெகுன்னு இருக்குது. பா, ப்ரீமியம் ப்ரீமியம் தான். இந்த ஒயர்லெஸ் சார்ஜரு. இந்த இங்கே வந்து ஒரு சில்வர் கலர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் லெதருங்க ரெண்டு சைடுமே. அதுக்கப்புறம் உட்டன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு cup holder, electronic.
wireless charger சொல்லிட்டீங்களா? வேணா வச்சுக்கலாம், இல்லாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆமாம். அப்புறம் இதில் வந்து ஹை 4 புஷ் L4. இது வந்து அமுத்தி புஷ் தெரியுது, அப்படி அமுத்தி மாற்றிக்கலாம்.
ஓ, இதெல்லாம் மாத்துறதா?
L4னா L4 மாற்றிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பட்டன்
இதெல்லாம் வந்து இதுக்கு, ஐயோ அந்த 4x4 இதுக்கு மாற்றுறது லாக்.
4x4 இது லாக் பண்ணுறது இதெல்லாம்.
ஆமாம், என்னமோ லாக்குன்னு ஒரு டிஃப்ரென்ஷியல் லாக்கு. இங்கே ஒரு இப்படி ஓப்பன் பண்ணி பாக்ஸ் கூல்.
இங்கே பாருங்க, இது இப்படி அமுத்தணும். இது என்ன எப்படி இருக்குது?
இங்கே ஒரு கூல் பாக்ஸ் இது. வாவ், சவுண்டு வருது.
ஏ, சவுண்டு வருதுமா. எங்கே கூல் பாக்ஸ் எங்கேப்பா?
அந்த இருமா, நீ பார்க்கணும், நீ திறந்துக்கு இந்த பக்கம் அமுத்தி. எப்படி நான் பார்க்கணும் நான் திறந்துக்குவேன், நீ பார்க்கணும் நீ தனியாக திறந்துக்கலாம்.
அப்படியா? எனக்கு அது தெரியாதல்ல.
குழு குழு சத்தம் எப்படி வருது வரும் அமுத்தணுன்னு. அவ்வளோதான்.
ஓ, இதுதான் சூடுக்குதுங்கோ. இங்க பாருது, இங்க பாரு, ஃப்ரிட்ஜு.
ம், இதை என்னது கை உள்ளே போக மாட்டேங்குது எனக்கு. கை அதை ஏப்பா, ஆனால் அரை கிலோமீட்டருக்கு போக மாட்டேங்குது, கிணறாட்டு இருக்குது இது.
இங்க பாரு,
கை உள்ள விடு, எது வரைக்குமே முட்டுதுன்னு வேறு.
ஒரு முழம் இருக்குதுமா.
ஒரு முழம் இருக்குமா?
ம்,
ஒன்றரை கைக்கே ஒரு முழத்துக்கு மேலே இருக்குது. இது வரைக்கும் இருக்குது கரெக்டாக.
ஒரு முழம். ம், ரொம்ப சில்லுன்னு வருதுமா.
இல்லைன்னு வருது.
ம்,
சூப்பர். ஆஃப் பண்ணிக்கோ, ஆஃப் பண்ணிக்கோ. ஐயோ ஆமாம் ஆமாம், அது எதுக்கு தேவையில்லை பிரிட்ஜ் எல்லாம் போட்டு கரண்ட்டு செலவு, அதனால் ஆஃப் பண்ணி வச்சுக்கோ. வேனட்டி மிரர் இந்த பக்கம், மைக்கு, லைட்டு, இங்கேயும் வேனட்டி மிரர், மேலே லைட்டுங்க, மேலேயும் மைக்கு, இந்த ஆட்டோ டிம்மிங் மிரர்ஸ் எல்லாமே வந்துடுது. க்ளோ பாக்ஸு. அப்பா, மேலே ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, தனித்தனி கம்பார்ட்மெண்ட்டு போடு.
இங்க பாரு.
நம்ம வீட்டு பீர்வாவாட்டு இருக்குது.
இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, இதுக்குள்ள ஒண்ணு இருக்குது.
ஆ, அதுக்குள்ளே என்ன இருக்குது?
இந்த மாதிரி இது இல்ல, ஃபில்டர் க்ளீன் பண்ண.
அது அந்த இதுக்குமா ஃபில்டர்லாம் மாத்திருக்குமா? ஆ, ஃபில்டர் க்ளீன் பண்ணுறதுக்கு.
ஆ, அது ஏம்மா, என்னம்மா லைப்ரரி?
ஆ,
அம்மா,
லைப்ரரி. ஆமாம், லைப்ரரிக்கு வந்திருக்கோம் புக்கு படிக்கிறதுக்கு. லேண்ட் க்ரூசர் ஸ்டேஷன் வேகன் எப்படி போட்டிருக்காங்க ஒரு ஸ்டேஷன் வேகன். அப்போ வந்து ஆமாம், லேண்ட் க்ரூசர் ஸ்டேஷன் வேகன் தான் வண்டி பேரே வருது.
ஓனர் மேனேஜர். ஏம்மா, இங்க பாரு, மல்டிமீடியா.
ஆ ஓனர்ஸ் மல்டிமீடியா செட்டுக்கு மட்டும் ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ, அந்த இது இந்த இதுன்னு அத்தானை கிடக்குது இதுலையுமா. இது படிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆக மாட்டிருக்குதுமா. இது ஒரு வருஷம், இது ஒரு வருஷம் ஆகுது. வண்டி வாங்கி 2 வருஷம் ஆகுது படிச்சு முடியிருக்கு தெரியுமா? வாரண்டி புக்லெட் வேறு.
ம்.
இந்த இது இருக்குல்லம்மா, தொட்டுப்பாரு எவ்வளோ சாஃப்ட்டுன்னு.
ம்.
ரப்பரைஸ்டு டேஷ்போர்டு எவ்வளோ சாஃப்ட்டு.
அழகா இருக்குதும்மா.
என்னென்னா இங்கே ஒரு கண்ணாடி வைக்கிற கடை, இதை மட்டும் கருப்பு கலரில் கொடுத்துட்டாங்க.
ம்.
இதெல்லாம் பீச் கலரில் கொடுத்துட்டு இதை மட்டும். அப்புறம் எஸ்ஓஎஸ்ஸு, ஓப்பனு, டவுனு, இது சன்ரூஃப், மொட்டை மாடி மொட்டை மாடி மொட்டை மாடி. ஓ, அது பின்னாடி மட்டும் தூக்கி இருக்கு.
ம்.
அருமை. சரி, மேக்ஸிமம் எல்லாம் காமிச்சிட்டோம்.
இருங்க, அடாசு.
அது அடாஸோட இது. சரி வாங்க, நம்ம ரவுண்டு ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. சீட் பெல்ட்டே நெகு நெகுன்னு இருக்குது.
அங்க வேற அட்ஜஸ்ட் பண்ற சீட் பெல்ட் அட்ஜஸ்டிங் எல்லாம் இருக்குது.
சீட் அட்ஜஸ்ட், ஆமாம், ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வேறு தனியாக இருக்குது.
ம்.
இப்போ வண்டி சுற்றி பூரா ஏர் பேக் தான் சாமி.
போடுங்க போடு.
அது இங்கே ஒரு இது வேறு கெட்டப் டிஸ்பிளே வேறு இருக்குது.
அப்படியா?
அதை நான் பார்க்கல, இப்போ தான் நான் பார்க்குறதையே. கெட்டப் டிஸ்பிளே
அங்க பாரு, முன்னாடி சரிச்சிட்டு போயிடல.
இங்கே வேறு கெட்டப் டிஸ்பிளே டீல 3 4ன்னு போது வருங்க.
ஆ.
ரோட்டில் தெரியுது அது எங்கேயோ.
இருங்க இருங்க, இந்த குழந்தைங்க சர்க்கிள் விளையாடுறதுக்கு அந்த மாதிரி இருக்குது.
கரெக்டு. குழந்தைங்களாம் நிழல் நிறுத்தி வச்சு நடுவில் உட்கார வச்சுங்க. நீங்கள் அந்த சர்க்கிளே கூட்டிகிட்டு போக வேண்டியதில்லை. சர்க்கீஸு அந்த அந்த பொருள் காட்சியெல்லாம் நடக்கு அப்போ.
இல்ல இல்ல, ஒரு ஹில் ஸ்டேஷன்ல இப்படி போய் நிப்பாட்டி வச்சுட்டு ஏற்கனவே அப்படியே உட்கார வச்சுக்கலாம்.
ஆமாம், இறக்கத்தில் இப்படி நடுவில் வாய்க்கால் எத்தச்சோடு வாய்க்கால் தோண்டி வச்சுருக்குறாங்க. ஐயோ அம்மா, என்னம்மா அது சாமி ஸ்டேரிங் வரு அப்படி இதை ஃப்ரீனா ஃப்ரீ அப்படி இருக்குது. 700 எண்ணம் டார்க்கு பேசுது கூட.
இங்க ஸ்பீடு பிரேக் தெரியுதுங்க.
காலை அமுத்த அமுத்த இங்கே வேறு ஸ்பீடு பிரேக்கு எப்படி என்னமோ அப்படியே இந்த
ஒண்ணுமே இல்லை. இல்ல, பொடிக்கல் ஏத்த மாதிரி.
அந்த திருவாரூர் தேர் தஞ்சாவூர் தேருங்கிறாங்கல்ல, இதுதான் அது. கண்டிப்பாக இதை வந்து ஒரு நாளாவது ஏறிக்கு வந்து ஓட்டி பார்த்துருங்க. திருப்பூர் ஆனமலைசில் இருக்குது வண்டி. வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், அப்படி இருக்குது லேண்ட் க்ரூசர். உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு SUV ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் இதை வச்சுக்கலாம். ஒரு ஐக்கானிக் SUV, அட்டகாசமான லேடரான் ஃப்ரேமில் ரியர் வீல் டிரைவில் ஒரு the real எஸ்யூவிங்கிறாங்கல்லங்க, ஒரு மாசான SUV.
Steering கரெக்டாக பிடிச்சிட்டே இருக்கிற இன்ன வரைக்கும்.
பானட் இங்கே வேறு ஓ ஸ்டேரிங்கே தான் பிடிச்சிட்டு இருக்கிறியா.
ம்.
இங்கே வேறு திருப்பி இங்கே வேறு
அவ்வளோதான், அரை சுத்து.
அங்கே சுற்றுறேன் போய் நல்லா அந்த இடத்துல சுற்றி வர்றேன் பாரு எப்படி இருக்குதுன்னு.
சே, பானட் இருக்கு பாரு.
அம்மா மீட்ரு பார்க்காதம்மா, மீட்ரு பார்க்காம நான் கேட்குறேன்.
ம். ம்.
இப்போ வண்டி எவ்வளோம்மா போயிட்டுருக்கு?
60.
60ஆ?
ம்.
கரெக்டாக 77ம்மா.
ஏதாவது தெரியுதான்னு வரும். அதுக்குள்ளே 80 டச்சா 77க்கு வந்துட்டேன்.
ஒன்றும் தெரியலம்மா. பானட் நல்லா தெரியுதுமா.
பானட் வியூ தான் வேறு லெவலு.
ம்.
சொல்லி வச்சு நிற்கலாம்.
நிக்கல.
முன்னாடி பிரேக்கும் அப்படித்தான், 4 டிஸ்க் பிரேக். அப்போ இதெல்லாம் சொல்ல வேண்டியது இல்லைங்க. ABS, EBD, கிபிடி, ABCD அத்தனையும் இருக்குது வண்டியில்.
அனைத்தும்
ஆமாம், ஸ்பீடு பிரேக் வருதே. ஆஹா ஆஹா, அடா அடா அடா. ஐயோ அம்மா, இது என்னது அம்மா?
சார் ஒரு 5
நான் ஒன்றுமே பண்ணல, காலை மேலே தான் வச்சேன், சுவ்வ நெமே தான் மேலே வச்சேன். அதுக்கு உருமுருமுன்னு உருமுது, உரு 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 உருங்குது.
பாட்டு அமுத்துமா.
நெமே தான் மேலே வச்சேன், அதுக்கே உருமுது வண்டி.
ம்.
பா, என்ன வண்டிங்க இது சாமி.
ஏம்மா கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது.
ஆ ஆமாம், எல்லாமே ட்ராக் அசிஸ்டன்ட் எல்லாமே இருக்குது.
ட்ராக் லேன் அசிஸ்டன்ட் எல்லாம்.
ஆன் பண்ணோன்னா பூரா வேலை செய்யும்.
ம்.
அதெல்லாம் இப்போ எதுக்கு நம்மளுக்கு?
அது வரைக்கும்
அழுங்காமல் முதல்ல வண்டி ஓட்டி பார்க்கணும். எனக்கு இதெல்லாம் எத்தனை நாளுடைய கனவு. அப்பா, சஸ்பென்ஷனுங்க கூட பேசுமுங்க.
அந்த ரிஃப்ளெக்ட்லிங் விட்டா கூட தெரியல.
எந்த ரோட்டில் போனீங்கன்னாலும் அந்த நடுவில் சென்டர் கோடில் வந்து அந்த டிக்கு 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 டிக்குன்னு சவுண்டு ஒரு மற்ற இதாக இருந்தால் அதெல்லாம் ஒரு நிமிடம் கூட சத்தம் இல்லை.
சென்டர் கோட்ல. ம். ம்.
அது அழுங்காமல் குழுங்காமல் போதுங்க. ஒரு துளி இது கிடையாது, இன்ஜின் நாய்ஸ் உள்ள கிடையாது.
ஏம்மா வீட்டில் சோஃபாவில் உட்காந்துருக்கிற மாதிரி.
ஆ கரெக்ட். நீங்கள் இந்த வண்டி ஒரு நாளாவது ஓட்டி பாருங்கோ. வீட்டில் இப்போ எங்கள் ஊட்டம்னு சொல்கிற மாதிரி சோபாவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க வண்டி ஓட்டுறதுக்கு. ஆனால் இந்த எக்ஸலேட்டர் இருக்குது பாருங்க, காலை வச்சா போதுக்குதே. நான் இத்தனைக்கும் வெறும் டிரைவ் மோடில் தான் இருக்கிறேங்க. இந்த இது கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 10 ஸ்பீடு டார்க் கன்வெர்ட்டருங்க. அப்படி இருக்குது கீர் மாறுறது. சும்மா உரும்பு உருமுன்னு உரும்புதுங்க. ரெடியாக நிற்கிது அமர்த்துறதுக்கு.
சிறுத்தை இல்ல, இருக்கிறதுலே ஃபாஸ்டா போகிற விலங்கு அது.
இந்த குதிரை, ஆமாம் சிறுத்தை, அந்த சிறுத்தை உரும்புற மாதிரி சவுண்டு.
ஆ. ம்.
அந்த குதிரை இப்படி காலை பறைக்க முடியல ஓடுறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி நல்லா காலை பறைக்குது ஓட்டுறதுக்கு.
ம். பறக்கி பறக்கி இப்படியே இருப்புங்க.
இங்கே திருப்பிக்கலாமா இல்லை அடுத்து திருப்பிக்கலாமா? இங்கே திருப்பிக்கலாமா?
அப்பதான் you turn பண்ற
நல்ல பெருசாக இடம் வேணும் you turn பண்ணுறதுக்கு.
ம்.
இந்த இடத்துல திரும்பாதுமா, அடுத்துலேயே திருப்பிக்கலாமா?
ம்.
அடுத்ததுலேயே திருப்பிக்கலாம்.
ஏம்மா சரி, மைலேஜ்மா எவ்வளோமா கொடுக்கு?
ஆ
அடுத்தடுத்த கேள்விக்கு வரோம்.
வேண்டாம். நம்ம இப்போ என்ன பண்ணான்னா ஈகோ மோடுக்கு ஸ்போர்ட்ஸ் ப்ளஸ் இது. ஐயோ அம்மா, ஸ்போர்ட்ஸ் ப்ளஸ் இது போகுது, கிடு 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 இழுத்துட்டு போகுது.
என்னது?
அது வாட்டுக்கு என்னைய 60 70 80 போயிட்டே இருக்குது அது வாட்டுக்கு.
அம்மோ அம்மோ, ரொம்ப ஸ்பீடாக போகுதுமா.
அம்மா ஸ்பீடெல்லாம் போகலைம்மா, 90 தானம்மா டச் பண்ணு, மெதுவாக தானே போயிட்டுருக்கிறேன். அவ்வளோ பிரேக் மேலே காலை வச்சுட்டு 80 100 ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுமா.
சரி, நான் சொல்றது கேள்வி கேன்சல் பண்ணுமா?
ஆ, என்னன்னு சார்?
மைலேஜ்.
மைலேஜா? ஆக்சுவலாக கம்பெனி ரெக்கமெண்டேட் வந்து ஒரு 11 12 சொல்கிறாங்க.
ம்
எப்படி இருந்தாலும் லாங் போகும்போது எனக்கு தெரிஞ்சு ஆவரேஜாக ஒரு 10 கொண்டு வரலாம். நல்லா விரட்டினோம்னா ஒரு 9.
ம்
இங்கே பாரு எவ்வளோ அழகாக திரும்புது பார்த்தியா? இந்த டேர்னிங் ரேடியஸ்லேயே திருப்பிட்டோம் பாரு,
இவ்வளோ பெரிய வண்டியுமே திரும்பிடுச்சு.
எவ்வளோ அசால்ட்டாக திரும்புது. ஸ்போர்ட் ப்ளஸ் வேண்டாம், ஸ்போர்ட்ஸ் நார்மல் கம்ஃபர்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வேணுங்கிறது ஃபஸ்ட்டு கம்ஃபர்ட்டு, அதுக்கப்புறம் ஈக்கோ. நம்மளுக்கு ஈக்கோ தான் போடணும். நம்ம ஓட்டினோம்னா ஈக்கோ தான், நம்மளுக்கு மைலேஜ் மட்டும்தான் வேணும், வேறு எதுவும் வேண்டாம்.
நானாக இருந்து என்ன தெரியுங்களா, 20 போட்டுட்டு க்ரூஸ் போட்டுட்டு கம்முனு உட்காந்துருவேன்.
ஆமாம், ஆ ஆமாம்.
20ல் க்ரூஸ் நிற்காது நிற்காது, அதுக்கு மேலே போவேன்.
20 எல்லாம் க்ரூஸ் வேலை செய்யாது. 40க்கு மேலே தான் க்ரூஸே ஆனது. 40 50க்கு மேலே போனால் தான் க்ரூஸே வேலை செய்யும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது போக இன்னும் வாரண்டியெல்லாம் இருக்குதுங்க வண்டிக்கு. 3 வருஷம் இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்டட் வாரண்டி 2 வருஷம் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் சரிங்க சரிங்க, போங்க போங்க. இந்த பஸ்கார் நீட்டான பஸ்கார், அழகாக கை காமிக்கிறார்.
எங்கள் ஊர்
ஓ, 17 உங்கூர் வண்டியா?
17A. இல்லைம்மா, கரடிவாய் போகுமா?
ஆ, கரடி போகுமா இது?
இல்லை போகல, போடல.
17 போகாது, எம்மூத்துக்குள்ளேன்னு ஓட்டிருக்குது வேறு.
17.
ஆ, இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் ஒரு துளி சத்தம் கேட்கலிங்க. இந்த கண்ணாடி பூராமே இந்த யூவி டின்டட் கிளாஸு.
ஏம்மா இந்த வெயிலுக்குமே வெயில் உள்ளேயே வரல.
ஆமாம், இது எத்தனையோ இது சொன்னாங்களே, ஒரு துளி வெயிலும் உள்ள வரல.
ம்
இந்த கண்ணாடி அந்த மாதிரிம்மா சைடு மிரர். இங்கே வாருமா, இவ்வளோ பஸ்ஸுக்கு பக்கத்தில் போயிட்டுருக்கிறேன், பஸ் சத்தம் கேட்குதான்னு மட்டும் பாரு.
ம்
இன்ஜின் நாய்ஸு, பஸ்ஸோட இன்ஜின் நாய்ஸு ஒரு துளியும் கூட கேட்கலையே.
ம் ம்
அந்த பிளைண்ட் ஸ்பாட் இண்டிகேஷன் தனியாக இருக்குது வரங்க, அங்கே ஒரு எரியுது வரும்.
ம் ம் தெரியுது தெரியுது.
ஆனால் சைடு மிரரை கொடாப்பாட்டு இருக்குது இத்தச்சோடு ரெண்டு சைடும். இந்த யானைக்கு ரெண்டு காது இருக்கும்ல பெருசாக, அந்த மாதிரி ரெண்டு சைடு இருக்குது இத்தச்சோடு.
ரெண்டு சைடு மிரரையும் கழட்டி மாறிக்கிற வைக்கலாம், மாறிக்கிறோம்.
ஆ ஆமாம், மாருதிக்காருடைய டோர் சைஸ் இருக்குதும்மா இந்த சைடு மிரர். ஏம்மா நீ? ஆஹா, அருமையான வண்டிங்க. ஓட்டுற கேட்டுறக்கு எல்லாமே சீட்டு தானுங்க.
என்னங்க கொஞ்சம் கம்மியா இருந்தா வாங்கியிருக்கலாமே.
ஆ, கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தால். ஆமாம்மா, விலை கம்மியாக இருந்தால் நீங்கள் வாங்கிட்டு தானே வேறு வேலை. 3 கோடி அம்மா, 3 கோடி. 2 கோடியே 91 96 வருது. அது ஒன்று எக்ஸ்டெண்ட் வாரண்டி இதெல்லாம் போடணும்.
எனக்கு 3 கோடிக்கு எத்தனை சைபருங்க?
கோடிக்கு எனக்கு தெரிஞ்சு 6 சைபர்னு நினைக்கிறேம்மா.
லட்சம் லட்சத்துக்கு.
ஆமாம், 5 6. இரும நான் அப்படியே ரசித்து ருசித்து ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டியை ஒன்று ஒன்றுமே பா. பிரேக் மேலே காலை வச்சா போதுங்க, அப்படியே இதை ஒன்றுமே பண்ணல, அப்படியே கம்மியாகுது ஸ்பீடு, ஒன்றுமே பண்ணல.
ஓ, இது வந்து ட்ரிப்பு கம்மி பண்ணுற கீழ இருக்குதா?
ட்ரிப் மீட்டர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குலாம் இந்த பக்கம் கொடுத்துருக்குறாங்க.
ரெஸ்ட் படலாம் இருக்குது.
ஆமாம், அப்புறம் ஏம்மா ஆட்டோமேட்டிக் வண்டியில் டெட் பெடல் இல்லாமல் இருக்குமா? ரெஸ்ட் பெடலு
ம்.
குழு குழு சீட்டு தானுங்க, செம சூப்பராக இருக்குது. இன்ஜின் பாரு, ஒரு ஆர்பிஎம் மீட்ரு 2, 2.5 வரைக்கும் பெருசாக தெரியறது இல்லைங்க.
அவ்வளோதான். 80க்கு ஒரு வார்னிங் அட்டக்குது.
அதுக்கப்புறம் தான் 80க்கு ஒரு வார்னிங், அதுக்குள்ளே போயிடுச்சுமா 90. அது எப்போ 90 போதுன்னே தெரிய மாட்டேங்குது, மீட்டர் பார்த்தா தான் தெரியுது 90 போகிறது.
ஏம்மா இந்த வண்டி எடுத்துட்டு ஓட்டணும்னு நினச்சிக்கோ, இந்த இத்தனை மணி நேரத்தில் வர்றேன்னு சொன்னா அத்தனை மணி நேரத்தை டான்னு கத்தியாட்டு பண்ணிக்கலாம்.
ஆ ஆ கண்டிப்பாக சொன்ன டைமுக்கு போகலாம் அழகாக, நல்ல இதோட நல்லா ஸ்டெடியாக ஓட்டிட்டு ஸ்டெடியாக போகலாம். மொறு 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 மொறுங்குது ஒரு இன்ஜின் டீசலு. அதுதான்
ம்.
இது. ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் சொன்னாங்க, மறந்துட்டேன். அந்த என்னது LGAVயா, அந்த பிளாட்ஃபார்மில் பண்ணினது லேடர் அண்ட் ஃப்ரேம்.
ம்.
இது அவ்வளோ இதாக இருக்குது பா.
ம். அழகா இருக்கு.
ஆமாம், செம சூப்பராக இருக்குதுங்க. ஓகே, ஓட்டின அனுபவம் அதை மீறி அனுபவங்க.
ம். ம்.
இப்படி ஒரு அனுபவம் என்ற வாழ்க்கையில் மீண்டும் ஒரு இது கிடச்சிருக்குது நம்மளுக்கு.
எங்க இவங்க டொயோட்டா
மீண்டும் ஆனைமலைஸ், திருப்பூர் ஆனைமலைஸ். இந்த ஜிஎஸ் வந்துட்டார், அங்கே நின்றுட்டுருக்கிறார் ஜிஎஸ். அவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டோம், அவர் பாய் சொல்லிட்டார். சரி, நம்ம வந்து கன்சல்டேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தேங்க. அதனுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நம்பர் நான் இங்கே கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஏதாவது இந்த வண்டி பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னா நேராக திருப்பூர் ஆனைமலைஸ் டொயோட்டா வாங்க. எல்லாம் நம்ம ஆளுக்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து எங்கள் டைல் பார்த்துட்டு ஓட்டி பாருங்கள் வண்டி எப்படி இருக்குதுன்னு.
வந்து பிரேம பாருங்க.
ஆமாம், நம்மளையும் பிரேம் இருக்கிறாங்க, அவனையும் பாருங்கள். அதனால் இந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த LC300. சரிங்களா? அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye team.